ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு தாங்க. மோர் குழம்புல வந்து நிறைய காய் போட்டு செஞ்சு பார்த்துருப்பீங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு உருண்டை செஞ்சு மோர் குழம்புங்க, கோலா உருண்டை மோர் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்துட்டுங்க நான் ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிட்டேன். இது வந்து நூறு டம்ளர், இதில் வந்து முக்கால் டம்ளர் கிடையாது, அதுக்கும் கம்மி பாசிப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா அந்த அரிசி வந்து ஒரு அரை ஸ்பூன். இந்த மூணு சேர்த்து வந்து நான் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுட்டேங்க. இப்போ வந்துட்டு இது என்ன பண்ணுறோன்னா மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்க்கணுங்க. நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் கோலா உருண்டை குழம்பு போட்டிருக்கேன். இது வந்து மோர் குழம்பு கைஸ். மோர் குழம்புக்கு வந்து பாசி பருப்பில் தான் உருண்டை செய்யணும். இப்போ நான் ஊற வச்ச பாசிப்பருப்பு வந்து ஜாரில் எடுத்துட்டேங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ஜீரகம் சேர்த்துக்கிறோம். ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து இப்போ இதை அரைச்சிக்கலாம். இது கூடயே ஒரு ரெண்டு பொருள் சேர்த்து அரைக்கணுங்க. இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்க போறோம்னா நான் தேங்காய் பூ வந்து துருவி வச்சிருக்கேங்க. இப்போ வந்து இது சேர்த்துக்கலாம். போதும். நான் வந்து கம்மியாக தானே வந்து நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், அதனால இந்த தேங்காய் வந்து போதுங்க. இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்து பாருங்க கைஸ். இப்போ ஒரு ஒரு சுத்து விட்டு நான் எடுத்திருக்கேன். இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போறோம்னா நான் வெங்காயம் வந்து ஓரளவு பொடுசாக கட் பண்ணியிருக்கேன் கைஸ். இது உருண்டை பிடிக்கும் போது கொஞ்சம் மேலே தெரியும், அதனால இதில் வந்துட்டு நான் ஒரு ஒரு சுத்து விட்டு எடுத்துக்க போகிறேன்.
இப்போ ஒரு சுற்றி விட்டு எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்க கைஸ், இப்போ வந்து இதில் ஆனியன் தெரியும் பாருங்க, குட்டி குட்டியாக தெரியும். இப்போ உ உருண்டை நம்ம பிடிக்கிறச்சு வந்து நமக்கு வந்து ஆனியன் இருக்கிறது வந்து தெரியாது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் கைஸ். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்துட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். வாங்க தாளிப்பு எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கடாய் வந்து வச்சுட்டேன் கைஸ். இப்போ ஹீட் ஆயிடுச்சு. இந்த டைம்ல வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து ஹீட் ஆகட்டும். இந்த டைம்ல கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிச்சு வரும் கைஸ், வெடிச்சு வரட்டும். கடுகு வந்து வெடிக்கும் இல்லையா, நான் அதனால மூடி போட்டிருந்தேன் கைஸ். இப்போ மூடி எடுத்துக்கலாம். கடுகு வந்து வெடிச்சிருச்சு. இப்போ இந்த டைம்ல நம்ம என்ன பண்றோம்னா கொஞ்சம் ஒரு பிஞ்சளவு வந்துட்டு நம்ம மஞ்சத்தூள் சே சேர்த்துக்கிறோம். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, இந்த கலவையை வந்து இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு வந்து சேர்த்துட்டோம் இல்லையா, அது கூட கறி லீஃப், கொரியாண்டர் லீஃப், கருவேப்பிலையும் கொத்தமல்லியிலையும் வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உருண்டைக்கு தேவையான சால்ட் போட்டுக்கலாம், போதும். சால்ட் போட்டுட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா நல்லா கலந்து விடணும். இப்போ நம்ம கலந்துட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி அடி பிடிக்காம நல்லா கிளறி விடணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உருண்டை வந்து இட்லி குண்டா இருக்கு இல்லையா, அதில் வச்சு வேக வைப்பாங்க. அப்படிலாம் பண்ண தேவையே இல்லை, ஓகேங்களா? இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லாவே நம்ம கலந்து விட்டாச்சுங்க. இப்போ வந்துட்டு இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம உருண்டைக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து மோர் வந்து மோர் குழம்பு தானே செய்கிறோம். இப்போ மோர் ரெடி பண்ணணும் இல்லையா? இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போது மிக்சி ஜாரு நான் அந்த அரைச்சதில் ஒன்றுமே இல்லை, ஆனால் அதில் தான் அரைக்கிறேன், கழுவெல்லாம் தேவையில்லை. இப்போ என்ன பண்ணுறோன்னா இதில் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறோம். நான் பாக்கெட் தயிர் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் தயிர் உர ஊற்றி வச்சு தயிர் காய்ச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டும் நான் சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கேன். இப்போது சும்மா கை கழுவிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா காரத்துக்கு நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மி தான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து மிக்சியில் நம்ம அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ், நான் வந்து தயிரை வந்து மோராக அடித்து நம்ம எடுத்தாச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். ஓகே கைஸ், இப்போ வந்துட்டு நாம் நான் வந்துட்டு உருண்டைக்கு ரெடி பண்ணோம் இல்லையா, அது வந்து ஃபேனில் ஆறிட்டு இருக்கு கைஸ். இப்போ என்ன பண்ணுறோன்னா இதை ஓரமாக வச்சுட்டு இப்போ அது ஆறி இருக்கும், நான் எடுத்துகிட்டு வந்துட்டு நான் உருண்டை பிடிச்சு காமிக்கிறேன். பாருங்க கைஸ், நாம் வந்து உருண்டைக்கு வந்து தாளிப்பு கொடுத்தோம் இல்லையா, வதக்கி எடுத்தோம் இல்லையா, அங்கே பாருங்க எனக்கு வந்து மூணு ஆறு ஒம்பது பத்து பதினோரு உருண்டை வந்திருக்கு கைஸ். பாருங்க கைஸ், உருண்டை எப்படி அழகாக வந்திருக்கு பாருங்க. இப்போ மோர் குழம்பு வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இப்போ மோர் குழம்பு வந்துட்டு தாளிச்சுக்கலாங்க. இப்போ வந்துட்டு நான் பேன் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து தேவையான அளவு வந்து சேர்த்துக்கோங்க கைஸ். நான் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா கடுகு கடுகு வந்து பொரிஞ்சு வரட்டும். கடுகு வந்து நல்லா வெடிச்சிருச்சுங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்துட்டு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு. கறி லீஃப் சேர்த்துட்டு கைஸ் இப்போ அடித்து வச்சிருக்கோம் இல்லையா, இப்போ மோர் வந்து சேர்த்துக்கலாம். மோர் சேர்த்துட்டு கொஞ்சம் நமக்கு தண்ணி தேவைப்படும். நம்ம வீட்டில் எத்தனை நபர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தண்ணி கலந்துக்கலாம். இப்போ தேவையான தண்ணி, அந்த குழம்புக்கு தேவையான சால்ட் எல்லாம் சேர்த்தாச்சுங்க. எல்லாமே உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது கைஸ், அல்டிமேட்டாக இருக்குது கைஸ். இப்போ என்ன பண்ணுறோன்னா மோர் குழம்பு வந்து ரொம்ப வந்து கொதிக்கக்கூடாது, ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோன்னா இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா உருண்டை, இப்போ வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ மோர் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா கைஸ் நான் எல்லா உருண்டையுமே சேர்த்துட்டேன். இப்போ மோர் குழம்பு வந்து ஒரு கொதி மட்டும்தாங்க வரணும், ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. இப்போ வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா மூடி போட்டுக்கிறேன் கைஸ். மூடி போட்டுட்டு கொதி வரட்டும் பார்க்கலாம் கைஸ். இப்போ மூடி போட்டிருந்தோம் இல்லைங்களா, இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்க கைஸ், கொதி வந்துருச்சு. கலந்து விடுங்க. பாருங்க கைஸ், இப்போ இந்த டைம்ல நம்ம என்ன பண்றோம்னா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம், கொரியாண்டர் லீஃப் சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு வந்து ரொம்ப வந்து கொதிக்க கூடாதுங்க, ஓகேங்களா? பாருங்க கைஸ், அவ்வளோதான், மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நாம வந்து உருண்டை வந்து ஏற்கனவே வந்து நாம தாளிச்சாச்சு இல்லைங்களா, அதுலேயே வந்து வெந்திருக்கும் கைஸ். இப்போ வந்து நம்ம சிம்மில் வச்சு இது வச்சாச்சு, கொதி வர வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு கொஞ்சம் மூடி வச்சுட்டு அப்புறம் வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிடணும் கைஸ். இப்போ வந்துட்டு நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க கைஸ், அட்டகாசமான மோர் உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி உருண்டையெல்லாம் உடையாது கைஸ், நல்லாவே வெந்திருக்கும்.
நம்ம மூடி வச்சிருவோம் இல்லையா, அந்த ஹீட்லேயே வந்து உருண்டை வந்து நல்லாவே வெந்துருங்க. உருண்டை குழம்பு வந்து மோர் உருண்டை குழம்பு வந்து நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க கைஸ். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரி புதுவிதமான குழம்போட நாம் பார்க்கலாம்.